இது வந்து ஊருக்கு போன அன்னைக்கு மண்டே அன்னைக்கு நைட்டு எடுத்த வீடியோ இது. இப்போ ஒரு வாரம் வந்து விரதம் அப்படிங்கிறதால பசங்களை வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எது சாப்பிடணும், ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. அவங்க சாக்கில் நாங்களும் கொஞ்சம் மஞ்சள் குளிச்சுப்போம். அப்படியே நாங்கள் போன ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹம் நைட், ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஹம் நைட்டுக்கு தான் போனோம். அங்கே என்னென்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளேஸ் வந்து நாங்கள் எப்போ வந்தாலும் நாங்கள் இந்த பிளேஸ் தான் எங்களுக்கு கிடைக்கிது இடம். மற்றதெல்லாம் ஆள் உட்காந்துருப்பாங்க, இது மட்டும் காலியாக இருக்கும். எங்களுக்கும் வந்து நாங்கள் 6 பேராக போகிறதுனால எங்களுக்கும் இந்த டேபிள் கரெக்டாக இருக்கும். நாங்கள் இந்த டேபிளில் தான் உட்காருவோம். எல்லோரும் வந்து உட்காந்து எல்லாருக்கும் பிளேட் வச்சாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து நாங்கள்லாம் வந்து சாப்பிட வந்தால் எங்கள் வீட்டுக்காரங்க வேறு ஒன்று சாப்பிட்றதுக்கு போகலான்னு இருந்தாங்க. ஆனால் அவங்கள வந்து நாங்கள் பிடிச்சி வச்சிட்டோம். சபரி அந்த பக்கம், நாங்கள் இந்த பக்கம்னு சொல்லி பிடிச்சி வச்சிட்டோம். அவருக்கு ஃபோனுக்கு மேலே ஃபோன் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே இருந்து அவரால் நகரவே முடியல. அவருக்கும் வந்து ஒரு பரோட்டா வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு பரோட்டா வச்சு சாப்பிட்டோம். அந்த பரோட்டாக்கு வந்து 2 வகையான சால்னா கொடுப்பாங்க. ஒன்று வந்து ரெட்டிஷாகவும் ஒன்று வந்து எல்லோயிஷாக இருக்கும். வந்து எல்லோயிஷாக இருக்கிறது வந்து மட்டனு, ரெட்டிஷாக இருக்கிறது வந்து சிக்கன் குழம்பு. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பிடவே இல்லை, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பரோட்டாவோட இறக்கட்டிட்டாங்க. ஏன்னா அவங்க வெளியே போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுனால. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷவர்மா பசங்க கேட்டாங்க. அது வந்து 2 பிளேட் வாங்கி அதை ஷேர் பண்ணி எல்லாமே வந்து வாங்கினோம். எல்லாமே ஷேர் பண்ணி ஃப்ரைட் ரைஸு, ஷவர்மா, பரோட்டா, அப்புறம் இது வந்து கிரில்டு, இது எல்லாமே வாங்கினோம். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும்போது எல்லாமே டேஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதே மாதிரி வயிறும் வந்து ரொம்ப அடைச்சி சாப்பிட்ட மாதிரி இருக்காது, கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக இட்லியோடு முடிச்சுக்கிட்டோம்.